Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கள். ஆதார வசனம் உபாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். நீங்கள் பிழைத்து பெருகி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசித்து அதை சுதந்தரிக்கும்படி உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு உன்னை நடத்தி வந்த எல்லா வழியும் நினைப்பாயாக. சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு நான்காவது வசனம். முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மோசேயின் எழுத்துக்களில் இந்த ஐந்தாவது புத்தகமான உபாகமம் இஸ்ரவேல் மக்களை எப்படி விடுவித்து பாதுகாத்து போஷித்து வழிநடத்தி வந்தார் இந்த நாற்பது ஆண்டுகளும் என்பதை திரும்பி பார்க்க வைக்கும் புத்தகம். இன்பம், செழிப்பு, சமாதானம் இருக்குமானால் அதற்கு அடுத்த க அடுத்தது கட்டாயம் துன்பம், நெருக்கம், பகைமை வரவேண்டும் என்ற அவசியம் இல்லை. நியாயாதிபதி புஸ்தகத்தில் நாம் இப்படி பார்க்கலாம். தேசத்தில் நாற்பது வருடங்கள் சமாதானமாய் இருந்தது. தேசத்தில் பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்கள் சமாதானமாய் அமைதி இருந்தது என்று வாசிக்கலாம். சாலமோன் காலம் எல்லாம் அவனுடைய எல்லை எங்கும் சமாதானம் என்று இருக்கிறது. இப்படி தொடர்ந்து சமாதானமும் செழிப்பும் இருக்க வேண்டுமாயின் நாம் நம்மையே உற்சாகப்படுத்தி உய்த்து ஆராய்ந்து இதுவரை கர்த்தர் நம்மை வழிநடத்தி வந்தார் என்று நினைத்து தினமும் நன்றியும் ஸ்தோத்திரமும் செலுத்த வேண்டும். இது மிக மிக அவசியம். அதுவும் நன்றாய் போய் கொண்டிருந்த குடும்பம், வேலை, பிஸ்னஸ், உறவுகளின் எல்லையில் ஏதோ ஒரு இறங்கு முகமான மாற்றம் தோய்வு இருந்தால் உடனே ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இதற்கு யார் காரணம் என்று ஆராய்ந்து அவர்களை வட்டமிடாமல் முதலில் செய்ய வேண்டியது இந்த திடீர் மாற்றம் ஏன் என்று தெரியவில்லை தகப்பனே, சுட்டி காட்டுங்கள், சரி செய்து கொள்கிறோம் என்று ஜெபித்துவிட்டு அவரை துதிக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் எப்படிப்பட்டவராக இதுவரையில் உங்கள் வாழ்வில் இருந்தார் என்பதனையும் இதுவரையில் செய்த உபகாரங்கள் நன்மைகளை இவற்றை பட்டியலிட்டு தொகுத்து நன்றி செலுத்த வேண்டும். இது ஞானம், இது அவசியமானது மட்டுமல்ல, இது கட்டளையும் கூட. பாருங்கள், உபாகமம் எட்டு ரெண்டை, தம்முடைய கட்டளைகளை கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதிக்கிறார். உபாகமம் எட்டாம் அதிகாரம் முழுவதும் கர்த்தர் அவர்களுக்கு இதுவரை செய்தவைகளை தொகுத்து கொடுக்கிறார். அவர்கள் விரும்பினது யாவற்றையும் அவர்கள் கொடாவிட்டாலும், கர்த்தர் கொடாவிட்டாலும் அவர்கள் தேவைகளை சந்தித்து வந்தார். கண்மலையை பிளந்து தண்ணீர் கொடுத்தார். நாற்பது வருடங்கள் வானத்து மன்னாவாகிய தூதர்களின் அப்பத்தை சாப்பிட்டார்கள். ஆனால் அவர்களோ இவைகளை ஒரு பொருட்டாக, மகிமையாக, நன்றியாக எண்ணாமல் எது இல்லையோ அதையே முறுமுறுத்து குறை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நாம் அப்படி இருக்கக்கூடாது.
நாம் விரும்பினது கேட்டது ஒருவேளை கிடக்கா கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் நமது தேவைகளை சந்தித்தார், பாதுகாத்து வந்தார், அற்புதமாய் நடத்துவதை எண்ணி நன்றி செலுத்த வேண்டும். நாம் கேட்டதற்கு மேலாகவும் செய்திருக்கிறார். ஒரு மாதத்தின் ஆரம்பத்திலோ அல்லது முடிவிலோ ஒரு நாளை குறித்து நேரம் எடுத்து உங்களுக்கு ஞாபகம் இருந்ததிலிருந்து அன்று வரை கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லி துதிப்பது மிகுந்த ஆதாயம். அதேபோல் நாம் செய்த தவறுகளை மன்னித்தார் அல்லவா? எத்தனை தவறுகளை மன்னித்திருப்பார், அதையெல்லாம் பட்டியலிட வேண்டும். நாம் செய்ததையும் சொல்லி துதிக்கலாம், தோத்திரிக்கலாம். அப்பொழுதெல்லாம் அதிகாலை எழும்பி ஆயத்தமாகி உம்முடைய சமூகத்தில் வருவேனே, இப்பொழுது அது குறைந்து விட்டது, மாறிவிட்டது, எனக்கு மறுபடியும் அந்த அற்புத நேரங்களை தாரு என்று கேட்கலாம், கேட்க வேண்டும். இவையிலெல்லாம் ஞானத்தின் செயல்பாடுகள். பாருங்கள், தாவீதிற்கு சுற்றிலும் பிரச்சனை, எல்லாரும் விலகி போய்விட்டார்கள், நண்பனும் எதிரியாகிவிட்டான். இந்த நிலை நமக்கு வந்தால் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் என்று டாக்டரிடம் போயிருப்போம். அவனோ நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் தனது ஆத்துமாவோடு சம்பாஷிப்பதை நீங்கள் படிக்கலாம். நான் தேவாலயத்திற்கு போனது, தொழுது கொண்டது, இதையெல்லாம் நினைவு கூர்ந்து தன்னைத்தானே தேற்றிக் கொள்கிறார். குறை சொல்லுதலையும் குறை கண்டுபிடித்தலையும் உடனே நிறுத்துங்கள். பாருங்கள், இவைகள் உண்மைதான், இருப்பது உண்மைதான். ஆனால் கர்த்தர் இதை தவிர்க்க சொல்லுகிறார். ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகார நான்காவது வசனத்தை வாசியுங்கள். பதிலாக இதுவரை அந்த நபர்கள் உங்களுக்கு செய்த நன்மைகள், சமாதானத்தை, சந்தோஷத்தை, அந்த நேரங்களை குறிப்பிட்டு நன்றி செலுத்துங்கள். அவர்கள் தவறு செய்திருக்கலாம், உங்களுக்கு தீங்கு செய்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு அவர்களுக்கு அவர்கள் உங்களுக்கு செய்த நன்மைகள், உங்களோடு சந்தோஷித்த நேரங்கள், அதை எடுத்து தூக்கி பிடித்து நன்றி சொல்லுங்கள். அதைத்தான் எதிர்பார்க்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்து தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம் என்கிறார். செய்த தீமைகளை தூக்கி பிடிப்பதற்கு பதிலாக நன்மைகளை தூக்கி பிடியுங்கள். அவர் கொடுத்த பலத்தினால் நீங்கள் பொறுமையோடு இருந்த தருணங்கள், ஏற்றுக்கொண்ட தருணங்கள், அமைதியாக இருந்த தருணங்கள், அதற்கெல்லாம் அவருடைய கிருபைக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் இப்படி நல்லதை மாத்திரம், நன்மைகளை மாத்திரம் எடுத்து பேசி தீங்கு செய்ததையும் தீமைகளும் எடுக்காதிருக்கும் பட்சத்தில் கர்த்தரே இறங்கி வந்து கிரியை செய்து உங்களை அற்புதமாய் உயர்த்துவார். இது ஏதோ சஜஷன் அல்ல, தேவ கட்டளை. இதுவே உங்களது லைஃப் ஸ்டைலாக இருந்தால் பூமியில் நீங்கள் ஜீவிக்கும் காலம் வரை இடரல் தொடாது, தொடரவும் செய்யாது, தொடவும் செய்யாது. பற்றாக்குறை உங்கள் பக்கமே வராது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தெட்டு சொல்கிறது, தாவீது தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணமடைந்தான். கேட்டீர்களா? யோபு நாற்பத்தி ரெண்டு பதினாறு பதினேழை வாசியுங்கள். இவர்கள் தீமையை நோக்காமல் புலம்பாமல் கர்த்தர் செய்த நன்மைகளை தூக்கி பிடித்து விசுவாசத்தோடு நன்றி செலுத்தி வாழ்ந்தவர்கள். ஏன் நாம் அப்படி செய்யக்கூடாது? ஜெபிக்கலாம். தகப்பனே, நன்றியுள்ள இருதயத்தை தாரும். எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்ய பலன் தாரும். எப்பொழுதும் யாவரோடு சமாதானமாக இருக்கும், திருப்தியாக இருக்கும், நன்றியுள்ள உள்ளத்தோடு இருக்க விரும்புகிறோம். உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.